கானா சிங்கர், அன்பு உள்ளம் கொண்ட ஜூனியர் நித்யா, ஜூனியர் நித்யா ஐயா அவர்கள் நமது கிராமத்திலே வருகை தந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நன்றி, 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 நன்றி. இந்த அழகான நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் ஐயா அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். நன்றி, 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 நன்றி. இதோ ஐயா அவர்கள் காலம் சென்ற, சைலன்ஸ், சைலன்ஸ், சைலன்ஸ். நன்றி, நன்றி, நன்றி. நான் எதுவும் தப்பா சொல்லலையே, எல்லாம் நம்ம ஊர் தான். நன்றி, நன்றி. அழகாக சைலன்ஸ், சைலன்ஸ், அமைதியா இருங்க ஐயா, ஐயா, தயவு செய்து அமைதியா இருங்க. காலம் சென்ற அண்ணா, நான் கம்முனு உட்காரணும் அண்ணா. ஐயோ, இன்னுமா தெரியாத இருக்கான். காலம் சென்ற ஐயா பலராமன் ஐயா அவருக்காக, இந்த அழகாக இந்த மக்களுக்காக, கூடியிருக்கும் இந்த மாபெரும் கூட்டத்திற்காக ஐயா இதோ சில
கண்டிப்பா ரசிகர்கள் இருப்பதற்காக நான் பாடிய ஒரு கானா பாடல். எந்த மேடையில் போனாலும் என்னை அதிகமாக கேட்குற பாடல் வந்து ஸ்டவ் மேலே கடாய். அதை நான் யூடியூப்ல ரிலீஸ் பண்ண பாடல். மக்களுக்காக இந்த கலைதேவி நாடக மன்றம் சார்பாக அந்த பாடலை நான் பாடுகின்றேன். ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டுல சடாய், வடிவேலுன்னா துபாய், கைய விட்டா டபாய். ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டுல சடாய், வடிவேலுன்னா துபாய், கைய விட்டா டபாய். லோக்கல்னா லோலாய், அப்பாவா நீ யாராய், மட்டமான எல்லோ பைய பங்கமானி கல்லாய். கும்ம கும்பா இடி கம்பா, வாமச்சானி தம்பா, கும்ம கும்பா இடி கம்பா, வாமச்சானி தம்பா. ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டுல சடாய், வடிவேலுன்னா துபாய், கைய விட்டா டபாய். லோக்கல்னா லோலாய், அப்பாவா நீ யாராய், மட்டமான எல்லோ பைய பங்கமானி கல்லாய். லபலபா, அது நான் இல்லப்பா, ஏ லபலபா, அது நான் தான்ப்பா. பகல்ல படிகாரம், இருட்டுல இடிகாரம், கதையில கடிகாரம், நான் தான், நான் தான். பல்லன பாத்துனா, சட்டர சாத்துனா, நம்பி வந்தாக்கா விட மாட்டேன் கவுத்துனா. ஜே ஜே ஜக்கம்மா, ஆயிடும் சிக்கம்மா, ஜே ஜே ஜக்கம்மா, ஆயிடும் சிக்கம்மா. அங்காளம்மா தாயே, கொஞ்சம் பெருக்கி போடு பாயே. சுப்பாரா, சுப்பாரா, கரீனா கபூரா, சுப்பாரா சுப்பாரா கரீனா கபூரா, ஏரியால விக்கிறாங்க தண்ணி கேனு 30 ரூபா. ஸ்டவ் மேல கடாயி, சாக்கெட்டுல சட்டாயி, வடிவேலுன்னா துபாயி, கைய விட்டா டப்பாயி, லோக்கல்னா லோலாயி, அப்பாவா நீ யாராயி, மட்டமான எல்லோ பைய பங்கமானி கல்லாயி. லபலபா அது நாலப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டுல சட்டாய், வடிவேலுன்னா துபாய், கைய விட்டா டப்பாய். எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னா எயித்து பாஸ்னா, லோக்கல்ல இருந்தாலும் நாங்க மாசுனா. எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னா எயித்து பாஸ்னா, லோக்கல்ல இருந்தாலும் நாங்க மாசுனா. கிளிமுக்கு நாசரு, யூசி ப்ரௌசரு, சரியா தேக்கலன்னா தைல ஓட்டம் டவுசரு. மொக்க ஜோக்கச்சா சிரிச்சிடுவ தெரியுங்கா, சிரிச்சா அழகா இருக்கிற விஜய் டிவி பிரியங்கா. மொக்க ஜோக்கச்சா சிரிச்சிடுவ தெரியுங்கா, அண்ணன் கூட மூஞ்சி உனக்கு விஜய் டிவி பிரியங்கா. சோன்பப்படி சோக்காப்பா அது இது மாகாபா, சோன்பப்படி சோக்காப்பா அது இது மாகாபா. நம்து போன கேக்கு. உங்க மூணு பேரும் என் கையை டச் பண்ணீங்கன்னா ஒரு மேஜிக் சொல்லுவேன். நம்து போன கேக்கு உங்க மூணு பேருக்கும் கோவ சார்ல மூக்கு. ஸ்டவ் மேல ஸ்டவ் மேல கடாயி, கடாயி, வடிவேலு நாட்டு பாயி, கைய விட்டா டப்பாயி, லோக்கல்னா லோலாயி, அப்பாவா நீ யாராயி, மட்டமான எல்லோ பைய வாங்க வாணி கல்லாயி. குமுகம்பா இடிக்கம்பா வமச்சானி தம்பா, குமுகம்பா இடிக்கம்பா வமச்சானி தம்பா. ஸ்டவ் மேல கடாயி, சாக்கெட்டுல சட்டாயி, வடிவேலு நாட்டு பாயி, கைய விட்டா டப்பாயி, லோக்கல்னா லோலாயி, அப்பாவா நீ யாராயி, மட்டமான எல்லோ பைய வாங்க மாணி கல்லாயி. லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. ஸ்டவ் மேல கடாயி, சாக்கெட்டுல சட்டாயி, வடிவேலு நாடு பாயி, கைய விட்டா டப்பாயி, லோக்கல்னா லோலாயி, அப்பாவா நீ யாராயி, மட்டமான எல்லோ பைய பங்கமானி கல்லாயி. ஏ லபலபா அது நாலப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. நன்றி நன்றி. நீங்க கேட்டு நான் பாடல் எங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்களாம் வந்து எவ்வளோ கைத்தட்டி ஆர்வமாக என்ஜாய் பண்ணுறீங்களே, அதே மாதிரி தான் நானும். நான் 5 வயசுலேருந்து கூத்து பார்க்குறேன். நான் இன்னைக்கு கூட சொல்கிறேன், எத்தனை திரைப்படங்களை பாடினாலும் பாடலாசிரியராக வேலை செஞ்சாலும் நான் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா அன்றைக்கி நைட்டு யூடியூப்பில் நான் கூத்து பார்க்காம படுத்து கூத்து பார்த்து தான் நான் படுப்பேன்.
எப்போ நான் போயிட்டு வந்தாலுமே யூடியூப்ல கூத்து பாடுறது தான் படுப்பேன். அப்பதான் எனக்கு தூக்கம் வரும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து ரசித்த கலை, இந்த கலை வந்து மேலும் மேலும் உயர்ந்து போகணும். உங்களை மாதிரி ஒரு மகத்தான கலைஞர்கள்லாம் இந்த மண்ணில் நீங்கள் மிகப்பெரிய பேரும் புகழும் எடுத்து தரணும். உங்களுக்காக இந்த பாடல். அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல, அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்ல. போடு அட்டு ஃபிகர் எல்லாம், அட்டு ஃபிகர் எல்லாம், அட்டு ஃபிகர் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல, அட அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்ல. பால்சில போய் குளிக்குது, ரீல்ஸ்ல வந்து நடிக்குது, பால்சில போய் குளிக்குது, ரீல்ஸ்ல வந்து நடிக்குது. இதெல்லாம் இடுப்பெல்லாம் பூவெல்லாம் தெரியுது. அட்டு ஃபிகர் எல்லாம், அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல, இப்போ அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்ல. யாருங்கன்னு போய் கேட்டா இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா, மேக்கப்ப கழிச்சிட்டு பார்த்தா. யாருங்கன்னு போய் கேட்டா இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா, மேக்கப்ப கழிச்சிட்டு பார்த்தா ரேஷன் கடை நிக்கிறாயா. போடு. யாருங்கன்னு போய் கேட்டா இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா, மேக்கப்ப கழிச்சிட்டு பார்த்தா ரேஷன் கடையில நிக்கிறாயா. அண்ணன் தம்பிங்க எவனா இருந்தா புத்திய சொல்லுங்கடா, பூச்சி மருந்த சொத்துல வச்சு சீக்கிரம் கொல்லுங்கடா. டேய், அண்ணன் தம்பிங்க எவனா இருந்தா புத்திய சொல்லுங்கடா, பூச்சி மருந்த சொத்துல வச்சு சீக்கிரம் சொல்லுங்கடா. நானா எம்மா சாதனா உனக்கு வீட்டுக்காரு யார் தானா? அட்டு ஃபிகர் எல்லாம், அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல, இப்போ அதுங்க தாங்க சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்ல. அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல, இப்போ அதுங்க தாங்க சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்ல. அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல, இப்போ அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்ல. நன்றி.
எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு இன்று இந்த அழகானது எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக வருகை தந்து நம்மையெல்லாம் சிறப்பாக உற்சாகப்படுத்திய அருமை உள்ளம் கொண்ட இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன் அன்பு உள்ளம் கொண்ட ஜூனியர் நித்யா ஐயா அவர்களுக்காக இதோ அடியன் எங்கள் சார்பாக பொன்னாடையை போற்றி மகிழ்விக்கிறார்கள். நன்றி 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 நன்றி. இல்ல இல்ல இது கொஞ்ச நேரம் பொறுத்து பாடுறேன்றார். இல்ல இல்ல சோகம் சோகம் வர சொல்ல பாடுறேன்றார், பாடுறேன்றார், பாட மாட்டேன்னு சொல்ல பாடுறாரு. நீ பாடுறியா? எங்க இவர் பாடுற மாதிரி இருந்தா ஏங்க 35,000 கொடுத்து நாடகம் வச்சுங்க, அவருக்கே வச்சிருக்கலாங்களே. நன்றி ஐயா. பாட இரு ஐயா. நன்றி நன்றி. பாட சொல்ல வாய்ப்பு கொடுக்குறேன் அண்ணா, வாய்ப்பு கொடுக்குறேன், வாய்ப்பு கொடுக்குறேன். இரு. 5-6 மணி மேல நீ எவ்வளவு வேணாலும் பாடிங்காடு. ஜனம் இருந்தா பாடு, இல்லைனாலும் பாடு. வாய்ப்பு தர, வாய்ப்பு தரடா, வாய்ப்பு தர. சரிண்ணா, அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா? சரி வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்கண்ணா. அந்த ஆன்செல்லாம் எடுத்து போட்டு வாங்கண்ணா, எடுத்து போட்டு வாங்கண்ணா. Silent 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 silent. நன்றி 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 நன்றி. அமைதி. நீங்க ஐயோ நானே துட்டு குட்டு சூனியம் வச்சுக்கணாடா அப்பா. என்ன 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 வாய்ப்பு தரேன். ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. நான் என்ன சொன்னேன்? சரி நான் வாண்ணா பாண்ணா. என்ன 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 ஒண்ணா அண்ணா அண்ணா இரு, அவர் ஆசை விடும். வாங்கண்ணா வாங்கண்ணா. ஐயோ கட்சி பத்திலாம் வேணாண்ணா, யூடியூப் போய்க்குது வேணா. சரி தனியா பண்ணா. Silence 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 silence. அமைதி அமைதி அமைதி. எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அப்பொழுதுதான் நாங்க பேசுறது உங்களுக்கு கேட்கும். அப்புறம் பொழுது வந்து இன்னாடி கூத்தா அண்ணானுங்க. தயவு செய்து அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும். அதாவது திருவிழாவுக்கோ நம்ம சிரித்து மகிழ்வதற்கோ நாடகம் வைக்கல. காலம் சென்ற பலராமன் ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தியடைய சொந்த பந்தங்கள், பெற்றெடுத்த பிள்ளைகள், பேர குழந்தைகள். Silence silence.
அழகாக இந்த மாபெரும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காலம் சென்ற ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அமைதி, சைலண்ட், சைலண்ட்.